மின்சார கட்டணம் ஆறாயிரம் கோடி ரூபாய்க்கு உயர்த்தப்பட்டிருப்பது விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வெற்றிக்கு கிடைத்த பரிசு என்று அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். திமுக அரசு தமிழக மக்களின் முதுகில் குத்திவிட்டதாகவும் சாடியுள்ள அவர், இந்த கட்டண உயர்வை திரும்பப் பெறாவிட்டால் மக்களை திரட்டி பாமக போராட்டம் நடத்தும் என்றும் எச்சரித்துள்ளார்.
பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டில் வீடுகள் மற்றும் வணிக நிறுவனங்களுக்கான மின்சார கட்டணத்தை நான்கு புள்ளி எட்டு மூன்று விழுக்காடு அளவுக்கு தமிழக அரசு உயர்த்தியுள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளார். இதன் மூலம் மின்சார வாரியத்திற்கு ஆண்டுக்கு ஆறாயிரம் கோடி ரூபாய்க்கும் கூடுதலான வருவாய் கிடைக்கும். தமிழக மக்கள் விலைவாசி உயர்வு, வாழ்வாதார பாதிப்பு ஆகியவற்றால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் மின்சார கட்டணம் உயர்த்தப்பட்டிருப்பது கண்டிக்கத்தக்கது என்றும் அவர் சாடியுள்ளார். மின்சார கட்டணத்தை உயர்த்தும் முடிவு தமிழ்நாடு ஒழுங்குமுறை ஆணையத்தால் எடுக்கப்பட்டது என்று கூறி தமிழக அரசு தப்பித்துவிட முடியாது. ஒழுங்குமுறை ஆணையம் என்பது பொம்மை அமைப்பு. தமிழ்நாடு அரசின் கண் அசைவுக்கு ஏற்ற வகையில் செயல்படும் அமைப்பு. ஜூலை ஒன்றாம் தேதி முதல் செயல்படுத்தப்படும் மின் கட்டண உயர்வை விக்கிரவாண்டி தேர்தல் முடிவடைந்த பிறகு ஜூலை பதினைந்தாம் நாள் அறிவித்திருப்பதில் இருந்தே இதை உணரலாம். தமிழ்நாட்டில் மின்சார கட்டணங்கள் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் சுமார் ரூபாய் முப்பத்தோராயிரத்து ஐநூறு கோடிக்கு உயர்த்தப்பட்டன. ஆனாலும் மின்சார வாரியத்தின் இழப்பு குறைவதற்கு பதிலாக அதிகரித்திருக்கிறது. மின்சார வாரியத்தில் நிலவும் ஊழல், முறைகேடுகள் ஆகியவற்றை களையாமல் மின்சார கட்டணத்தை மட்டும் உயர்த்துவதால் எந்த பயனும் இல்லை. மாறாக மின்சார வாரியத்தில் ஊழல் அதிகரிக்கவே வகை செய்யும். ஜூலை ஒன்றாம் தேதி முதல் மின்சார கட்டணம் உயர்த்தப்படவிருப்பதை சுட்டிக்காட்டி அதை கைவிட வேண்டுமென்று பாமக வலியுறுத்தியது. சட்டப்பேரவையில் பாமக உறுப்பினர்கள் வலியுறுத்தினார்கள். அப்போதெல்லாம் அமைதியாக இருந்துவிட்டு விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் முடிவடைந்த பிறகு இப்போது மின்சார கட்டணத்தை உயர்த்தி இருப்பதன் மூலம் மக்களை முட்டாளாக்கி அவர்களின் முதுகில் குத்தி இருக்கிறது. விக்கிரவாண்டி வெற்றிக்காக மக்களுக்கு திமுக அளித்துள்ள பரிசுதான் இந்த உயர்வு. ஏற்கனவே உயர்த்தப்பட்ட மின்சார கட்டணங்களால் ஏழை மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர், கடுமையான இழப்பை சந்தித்து வருகின்றன. இந்த நிலையில் புதிய கட்டண உயர்வு ஏழை மக்களையும் தொழில் நிறுவனங்களையும் கடுமையாக பாதிக்கும். எனவே மின்சார கட்டண உயர்வை தமிழக அரசு உடனடியாக திரும்பப் பெற வேண்டும். இல்லாவிட்டால் பாமக மக்களை திரட்டி போராட்டம் நடத்தும் என அன்புமணி தெரிவித்துள்ளார்.